மேஷராசி எப்படிப்பட்டவர்கள்? ஒன்று, எப்போவும் ஆட்டம் அடிப்பவர்கள். மேஷராசிக்காரர்கள் ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க, ஏதாவது செய்து கொண்டே இருக்கணும். ஒரு வேலை முடியலனா உடனே வேற வேலையை கண்டுபிடிச்சு பண்ணுவாங்க. இவர்களுக்கு ஓய்வே இல்லாத மாதிரிதான் வாழ்க்கை இருக்கும். இரண்டு, சீக்கிரம் கோபம் வரும். நல்ல மனசு வைத்திருக்கிறவங்க தான். ஆனா சின்ன விஷயத்துக்கும் நெருப்பு போல வெதும்பிடுவாங்க. ஒரு சில நேரங்களில் அதை பொறுத்துக்க முடியாம தானே ரியாக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் கோபம் வந்தாலும் உடனே சமாதானமும் ஆகிவிடுவாங்க. மூன்று, நல்ல தலைமை பண்பு உள்ளவர்கள். தலைவரா செயல்வாங்க. குழுவை வழிநடத்தும் தன்மை இவர்கிட்ட இருக்கும். ஒரு விஷயத்துல எல்லாரும் தயங்குறாங்களானா இவங்கதான் முதல்ல குதிச்சு செய்வாங்க. ஆனா ஒரு சில நேரங்களில் ஆவலால் முடிவெடுக்கும் போது தவறுகள் நடக்க வாய்ப்பும் இருக்கு. நான்கு, காதலில் நேர்மையானவர்கள். இதுல டைரக்டா பேச வேண்டியதுதான். காதலிக்கிறப்போ நூறு சதவீதம் உண்மையா இருக்கிறவங்க. ஆனா வேறவர கடமை இல்லாம நடக்க ஆரம்பிச்சாலே மேஷ ராசிக்காரங்க பின்னாடி திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. தாங்களாகவே அங்கிருந்து விலகிடுவாங்க. ஐந்து, புதுசு புடிக்கிறவங்க. புதிய விஷயங்கள் பார்த்தாலே இவர்களுக்கு சுகம். புத்தகம், தொழில்நுட்பம், வேலை, வாழ்க்கை எதிலும் புதுசு என்றாலே இதயமெல்லாம் அதில் மூழ்கிடும். எல்லாம் புது அனுபவம், புது முயற்சி என்ற மாயை கொண்டு வாழ்கிறவங்க. ஆறு, பொறுமை கொஞ்சம் குறைவாக இருக்கும். மிகவும் வேகமாக முடிவெடுப்பது இவர்களின் இயல்பு. அதனால் சில சமயங்களில் பொறுமை குறைவாகவே இருக்கும். இதனால் விரக்தி அல்லது தோல்வி வந்தாலும் அதிலிருந்தும் உடனே எழுந்து நிற்கும் வலிமையும் இவர்களுக்கு உண்டு. மேஷ ராசிக்காரர்கள் பேசிக்கல்லி நேர்மையோட, திறமையோட, துணிச்சலோட ஜீவிக்கிறவங்க. தப்புகள் நடக்கலாம், ஆனா அதை உணர்ந்துவிட்டு திருந்த வைக்கும் மனசு இவர்களுக்கேதான் உண்டு. நீங்களா மேஷ ராசி? இல்லா யாராவது இப்படி இருக்கிறாங்கன்னு நினைச்சீங்களா?